தோசை மாவு புளிச்சிருச்சு அப்படின்னா நம்ம கீழே தூக்கி ஊற்றிடுவாங்க. இனிமேல் அந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்கள் அண்டா அண்டாவாக செஞ்சாலும் கொண்டா கொண்டான்னு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இதோடைய டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நான் சொன்னால் உங்களுக்கு புரியாதுங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு புளிச்ச மாவு தாங்க எடுத்திருக்கேன். அந்த மாவை நல்லா ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா கையிட்ட பிசைஞ்சு உதிரி உதிரியாக ஆனவுடனே அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக புதினா இலை எடுத்து நல்லா கழுவிட்டு அதையும் நல்லா கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பீட்ரூட் எடுத்து அது தோல் சீவிட்டு நல்லா அதையும் துருவி இந்த மாதிரி இதில் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தேங்காய் சில்லையும் எடுத்து அதையும் துருவிட்டு இதில் போட்டுக்கலாங்க. தேங்காய் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிடலாங்க வேணான்னா. இப்போ நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு உங்களுக்கு ஏதாவது ஸ்பைசஸ் ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னா சேர்த்துக்கலாங்க. நான் எதுவுமே சேர்க்கலாங்க, இதுவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சிடலாங்க. பணியாரக்கல் சூடானவுடனே நான் இன்றைக்கி நெய் விட்டு தாங்க செய்ய போகிறேன். இந்த பணியாரத்தை நீங்கள் தேங்காய் எண்ணெயிலையோ அல்லது நெய்யிலையோ செய்யுங்க, டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நான் நெய் போட்டுட்டு அதில் இப்போ நான் எல்லாத்துலேயும் நம்ம பணியாரத்தை மாவு எடுத்து அதில் ஊற்றிடலாங்க. இந்த மாதிரி நல்லா ஊற்றுங்க, எல்லாத்துலேயுமே நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு நேரம் அதை அப்படியே வேக விடுங்கங்க. வேக விட்டுட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலராக பார்க்குறதுக்கே நமக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள், செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.